அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையன் எடப்பாடி மோதல். தனது ஆதரவாளர்களை வைத்து செங்கோட்டையனை அவமானப்படுத்திய எடப்பாடி. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டம் சென்னை ராயபுரம் அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் செங்கோட்டையன் ஈரோடு, திருப்பூர் என்ற இரண்டு மக்களவைத் தொகுதிகளும் செங்கோட்டையன் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு இருந்தார். இந்த தேர்தல் தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் செங்கோட்டையன் அவர்களை நேரடியாக குற்றம் சாட்டி அதிமுகவின் திருப்பூர் பகுதியினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய காளிதாஸ் அவர்கள் பேசி வந்தார். குறிப்பாக ஒரு மாவட்ட செயலாளரை பற்றி குறை கூறும் பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அவர்களை அதட்டி அமர வைத்து மாவட்ட செயலாளர்களை குற்றம் சுமத்தக்கூடாது, தேர்தல் தோல்விக்கு காரணம் என்ன, வரும் தேர்தல்களில் எவ்வாறு வெற்றி பெறுவது போன்ற ஆய்வு மட்டும் செய்தால் போதும், தேவையில்லாமல் யாரையும் குறை கூற வேண்டாம் என்று சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்பி வைப்பார். ஆனால் காளிதாஸ் அவர்கள் தொடர்ந்து செங்கோட்டையனை கடுமையாக குற்றம் சாட்டி பேசியும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதை ரசித்து கேட்டுக்கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் இந்த தொகுதியில் வேலை செய்யவே இல்லை. குறிப்பாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் முன்பை விட இருபத்தைந்தாயிரம் வாக்குகளை குறைவாக பெற்றுள்ளோம். அது செங்கோட்டையன் அவர்களின் சொந்த தொகுதி. அவரது தொகுதியிலேயே அவரால் வாக்குகளை பெற முடியவில்லை. தேர்தலுக்கான செலவையும் அவர் செய்யவில்லை. அதனால்தான் நாம் குறைவான வாக்குகளை பெற்றோம். கோயம்புத்தூர் நமது கோட்டை என்று கூறிக்கொள்கின்றோம். ஆனால் கோயம்புத்தூரின் இந்த இரு தொகுதிகளில் பொறுப்பாளராக இருந்த செங்கோட்டையன் அவர்கள் தேர்தல் பணியையும் செய்யவில்லை, இந்த தொகுதிகளுக்கு செலவையும் செய்யவில்லை. அதனால்தான் நாம் அதனால்தான் நாம் இந்த இரண்டு தொகுதிகளிலும் தோல்வியை அடைந்தோம் என்று காளிதாஸ் நேரடியாக குற்றம் சாட்டினார் செங்கோட்டையனை. செங்கோட்டையன் பொறுத்து பொறுத்து பார்த்த பின்பு தன்னை நோக்கி ஒருவர் தொடர்ந்து குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறார். தான் அதிமுகவில் முதுபெரும் தலைவர்களில் ஒருவர். ஆனால் எடப்பாடி இவற்றை பற்றி எதையும் கண்டுகொள்ளாமல் அமைதியாக இருந்து வருவது அவருக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது. பொறுத்து பொறுத்து பார்த்த செங்கோட்டையன் நேரடியாகவே எழுந்து பதில் கூற ஆரம்பித்தார். முதலில் நீ வேலை செய்தாயா? நீ யார் என்றே தெரியாது. நீ தேர்தலின் பொழுது எங்கே இருந்தாய்? நான் செலவு செய்யவில்லை என்று உனக்கு யார் சொன்னது? செலவு செய்ய வேண்டும் என்றால் உன்னிடம் வந்து நேரடியாக பணத்தை கொடுக்க வேண்டுமா? யாராருக்கு எவ்வளவு பணம் தேவையோ அந்தந்த பணம் அவர் அவர்களுக்கு கொடுத்தாகிவிட்டது.
யார் யார் என்னிடம் பணம் பெற்றார்கள் என்று எனக்கு தெரியும், யார் யாருக்கு பணத்தை கொடுத்தேன் என்பதும் அவர்களுக்கு தெரியும். தேவையில்லாமல் நீ என்னை குற்றம் சுமத்துவதை விட்டுவிட்டு நீ தேர்தலில் ஒழுங்காக வேலை செய்தாயா என்பதை பார் என்று கூறியிருக்கிறார். அப்பொழுதும் எடப்பாடி பழனிச்சாமி எதுவும் பேசவில்லை. இதன் பின்பும் காளிதாஸ் அவர்கள் மீண்டும் செங்கோட்டையனோடு பதிலுக்கு பதில் வாக்குவாதம் செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த செங்கோட்டையன் அவர்கள் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்துள்ளார். எடப்பாடி பழனிச்சாமி இவற்றை ரசித்தபடி இருந்தார் என்று தனது ஆதரவாளர்களிடம் செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். குறிப்பாக பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் தொகுதிக்கான வேட்பாளர்கள் தேர்வின் பொழுது அந்தந்த மாவட்ட செயலாளர்களிடம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வேட்பாளர்கள் தேர்வின் பொழுது மாவட்ட செயலாளர்களை அருகில் வைத்துக்கொண்டு யாரை இந்த தொகுதியில் போட்டால் வெற்றி பெற முடியும் என்று கேட்டு அவர்களின் ஆலோசனையின் பேரில்தான் வேட்பாளர்களை தேர்வு செய்வார். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ எந்த மாவட்ட செயலாளரிடமும் ஆலோசனை கேட்கவில்லை. அவராகவே வேட்பாளர்களை அறிவித்தார். குறிப்பாக யார் செலவு செய்கிறேன் என்று ஒப்புக்கொண்டார்களோ அவருக்கு நெருங்கியவர்கள், சொந்தக்காரர்கள் போன்றவர்களுக்கு அவர் வாய்ப்பு அளித்தார். திருப்பூர் தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டவர் திரு அருணாச்சலம் அவர்கள். இவர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் மாமாவினுடைய சகோதரர் என்று கூறப்படுகிறது. தனது சொந்தக்காரரான இவருக்கு வாய்ப்பளித்தார். இவர் அதிமுகவில் ஒரு வார்டு கவுன்சிலர். இவ்வாறு திருப்பூர் தொகுதிக்கு இவர் வேட்பாளராக அறிவித்ததை கேள்விப்பட்ட உடனேயே செங்கோட்டையன் அவர்கள் மிகுந்த வேதனை அடைந்ததாக கூறப்படுகிறது. காரணம், யாரென்றே ஒரு வேட்பாளரை இந்த தொகுதிக்கு அறிவித்துள்ளார்கள், இவரை வைத்து எவ்வாறு வெற்றி பெற முடியும், இதற்கு வேறு நம்மை பொறுப்பாளராக நியமித்துள்ளார்கள் என்று ஆதங்கத்தில் இருந்தாராம். மேலும் அந்த நேரத்தில் உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவமனைக்கு சென்று விட்டார் செங்கோட்டையன் அவர்கள். மூன்று நாட்களாக அவர் தொடர்ந்து மருத்துவமனையில் இருந்தபோது அருணாச்சலம் அவர்கள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் அறிவுறுத்துதலின் பேரில் செங்கோட்டையனை மருத்துவமனையில் சென்று சந்தித்தார். இதன் பின்பு தேர்தல் நெருங்கிய பின்புதான் எட செங்கோட்டையன் அவர்கள் தொகுதிக்கே வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். செங்கோட்டையனுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த வேட்பாளரை வைத்து நம்மால் வெற்றி பெற முடியாதென்று. அதனால்தான் அவர் முழு பணத்தையும் செலவு செய்யவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் இவரை நம்பி எவரும் வாக்களிக்க மாட்டார்கள் என்பதும் அவருக்கு தெரியும். இதனால்தான் அவர் தேர்தல் தேர்தலின் பொழுது ஒரு சில பகுதிகளை தவிர மற்ற பகுதிகளுக்கு தேர்தல் செலவு செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. இவை அனைத்தும் எடப்பாடிக்கும் தெரியும். எடப்பாடி பழனிச்சாமி எதற்காக செங்கோட்டையனை பேச வைத்து வேடிக்கை பார்த்தார் என்றால், தற்பொழுது அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், கட்சியில் தலைமை மூ மூத்த தலைவர் நீங்கள்தான், நீங்கள்தான் இதை முன்னெடுக்க வேண்டும் என்று அனைவரும் செங்கோட்டையனிடம் பேசி வருகிறார்கள். செங்கோட்டையனே இபிகலா, ஒபிஎஸ் போன்றவர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கூறி வருகிறார். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை சந்தித்த ஆறு முன்னாள் அமைச்சர்களில் செங்கோட்டையனும் ஒருவர். இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்களின் செங்கோட்டையனுடைய அறிவுறுத்தல் அறிவுறுத்துதலின் பேரில்தான் சென்று சந்தித்தார்கள் என்பதும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு தெரியும். எனவே செங்கோட்டையன் தொடர்ந்து தனக்கு எதிராக இருந்து வருகிறார். எனவே அவரை கட்சியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக தனது ஆதரவாளர்களை வைத்து வேண்டுமென்றே செங்கோட்டையன் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்த வைத்து அதை வேடிக்கை பார்த்தும் ரசித்து வந்தார் எடப்பாடி பழனிச்சாமி என்று கூறப்படுகிறது. இவை அனைத்தையும் தனது நெருங்கிய ஆதரவாளர்கள் மற்றும் உறவினர்களிடம் செங்கோட்டையன் அவர்கள் கூறி வருத்தப்பட்டு கொண்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இதேபோன்று கட்சி சென் இதேபோன்று கட்சி சென்று கொண்டிருந்தால் கட்சியை யார்தான் காப்பாற்றுவது என்று கேள்வி கேட்டாராம். மேலும் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று நான் தொடர்ந்து கூறி வருவதால் என்னையும் அதிமுகவிலிருந்து நீக்க பார்க்கிறார்களா? இப்பொழுது என்னை நீக்குவார்கள், அதற்கு அடுத்து தங்கமணி, வேலுமணி, சி வி சண்முகம் என அதிமுகவில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு எதிராக உள்ள அனைவரையும் நீக்கிவிட்டு அவரது உறவினர்கள், அவருக்கு தெரிந்தவர்கள், அவரது விசுவாசிகள் என அனைவரையும் கட்சிக்குள் கொண்டு வந்து விடுவார். ஏற்கனவே அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்களான ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை நீக்கிவிட்டார். இப்பொழுது அடுத்த குறி நானா என கேள்வி எழுப்பி உள்ளாராம். எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய திட்டம் இதுபோன்றுதான் உள்ளது என்பது போன்றே அவரது செயல்பாடுகள் இருந்து வருவதாகவும், எடப்பாடி பழனிச்சாமி கட்சியை கைப்பற்றியதோடு இல்லாமல் கட்சியை அழிக்கும் நிலைக்கு துணிந்து விட்டார். அதனால்தான் MGR மற்றும் ஜெயலலிதா காலத்திலேயே மதிக்கப்பட்ட செங்கோட்டையன் போன்ற தலைவர்களையே உதாசீனப்படுத்தி வருகிறார். இது எடப்பாடி பழனிசாமிக்கும் நல்லதல்ல, அதிமுக என்ற பேரியக்கத்திற்கும் நல்லதல்ல என அனைவரும் புலம்பி வருகிறார்களாம். நன்றி.